அனைவருக்கும் வணக்கம். பச்சை மா மலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இதுதான் தொண்டரடி பொடியாழ்வார் மிகவும் அனுபவித்து ஸ்ரீரங்கத்து பெருமானை பற்றி பாடிய ஒரு அற்புதமான பாசுரம். பெருமாளை பார்க்கிறாரு, இவ்வளவு அழகாக இருக்கிறாரே, அவருடைய மேனி பச்சை நிறத்துல இருக்குது, பச்சை மாமலை போன்ற ஒரு மேனி. கிருஷ்ணா அப்படின்னாலே கருப்பு அப்படிங்கறதான் பொருள். கண்ணனுடைய நிறம் கருப்பு, கருமை நிற கண்ணா அப்படின்னு சொல்லுவோம். கம்பராமாயணத்துல ராமனின் அழகை வர்ணிக்க வந்த கம்பநாட்டாழ்வார் மையோ மரகதமோ மறிகடலோ மலை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான் அப்படிங்கிறார். அதுல வரிசையா ஒரு 4 இதை கோட் பண்றார். மை போன்ற நிறம் உடையவனா, மரகதம் போன்ற நிறம் உடையவனா. மரகதம் பச்சை கலர்ல இருக்கும். மைன்னு சொன்னா அதுக்கு நிறைய நம்ம கலர்ஸ் சொல்லலாம். பொதுவா நீல கலர் சொல்லுவாங்க, பச்சை கலர், கருப்பு கலர், இது எல்லாமே மையுடைய கலர்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மையோ மரகதமோ மழை முகிலோ, மழை முகில்னா வானத்துல இருக்கக்கூடிய மேகக்கூட்டங்கள், அது நீல கலர்ல இருக்கும். மறி கடலோ, கடலினுடைய நிறம் நமக்கு தெரியாது. ஆனா கடல் பொதுவாகவே நாம் நீல நிறம் என்று நாம் சொல்கிறோம். கடலுக்கு நிறம் கிடையாது. பிரபஞ்சத்தில் பட்டு பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய சூரிய ஒளிக்கதிர்கள் மேகக்கூட்டத்தின் வழியாக வந்து நீர்த்துளிகளின் மீது பட்டு பூமியில் விழுவதனால் சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து இடமும் நீலக்கலரில் தெரிகிறது. இதுதான் நம்ம ராமன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்றோம் இங்கிலீஷ்ல. இந்த ராமன் எஃபெக்ட் மூலியமா பார்க்கும்போது இதுவும் கூட பாத்தீங்கன்னா ராமன் எஃபெக்ட் தான், ராமனுடைய எஃபெக்ட். அதனாலதான் பூமி நீல கலர்ல தெரியுது. கம்பன் சொல்லக்கூடிய நிறம் பூராமே நீல கலர் பக்கத்துல வர்ற மாதிரி இருக்கும், இல்லைன்னா பச்சை கலர் பக்கத்துல வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான நிறமாவே தான் கம்பன் சொல்லிட்டே வர்றார். அது போலத்தான் இங்கேயும் பச்சை மாமலை அப்படிங்கிறாரு தொண்டரடி பொடியாழ்வார். பவள நிறத்தை ஒத்த வாயை உடையவன், பார்ப்பதற்கு அவர் பெருமாளுடைய வாய் அவ்வளவு அழகாக இருக்கிறது. பச்சை மாமலை பவளம் போன்ற வாயை உடையவன். அச்சுதா அமரர் ஏரே அப்படிங்கிற அச்சுதன் அப்படின்னா யாரையும் தன்னிடமிருந்து எளிதாக நழுவ விடாதவர். பக்தனாக ஒருவனை ஆட்கொண்டு விட்டால் தன்னுடைய பக்தர்களை அவ்வளவு சீக்கிரம் தன்னுடைய மாயையிலிருந்து, தன்னுடைய பராக்கிரமத்திலிருந்து, தன்னுடைய அருட்கொடையிலிருந்து நழுவ விடாதவர். எப்பொழுதுமே பக்தர்களை தன்னோடே வைத்துக் கொள்ளக்கூடியவர். அதனாலதான் அச்சுதன் அப்படின்னு பேரு பெருமாளுக்கு. அமரர் ஏரே, வானத்தில் இருக்கக்கூடிய அமரர்கள், தேவாதி தேவர்கள், இல்ல பராக்கிரமம் செய்து முக்தியை அடைந்த ரிஷிகள், இப்படி பல பேருக்கு, எத்தனையோ பேருக்கு தலைவனாக இருக்கக்கூடியவனே, ஆயர்தம் கொழுந்தே, ஆயர்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவனே. அவர் வளர்ந்ததே ஆயர்பாடியில தான், ஆயர்களோட சேர்ந்துதான் இவரே வளர்ந்தாரு. ஆணிரைகளை மேய்த்து கொண்டிருந்தார். அதனால ஆயர்குலத்தை சார்ந்த தலைவனே. இப்படி பல வர்ணனைகளை சொல்லிட்டு, இத்தனை உன்னுடைய அழகை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு இதை தவிர வேற என்ன வேணும்? பகவானையே அழகை ரசிச்சாச்சு, இதற்கு மேல எனக்கு ஒரு அழகு வேண்டுமா? இதை விட எனக்கு வேற எந்த பதவியும் வேண்டாம், இந்திரலோக பதவியே எனக்கு வேண்டாம் அப்படின்றார். ஆயர்தம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே. இந்திரலோகத்தை ஆளக்கூடிய பதவி எனக்கு கிடைத்தால் கூட அது எனக்கு தேவையில்லை. அதை துச்சமாக நினைத்து துறந்து விட்டு இறைவனே கதி என்று பரந்தாமனிடம், பரமாத்மாவிடம் சரணாகதி அடைந்து விட்டார் தொண்டரடி பொடியாழ்வார். அவருடைய பாசுரத்தை நாம் இன்று அனுபவித்திருக்கிறோம். பாசுரத்தின் வாயிலாக பகவானை அனுபவிக்கும் ஒரு வாய்ப்பை நமக்கு தொண்டரடி பொடியாழ்வார் வழங்குகிறார். ஓம் நமோ நாராயணாய.